VAZHGA VALAMUDAN PROPERTIES பேரன்பின் வணக்கங்கள். அதாவதுங்க பொள்ளாச்சியிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலைங்க, ஜஸ்ட்டு வடக்கிபாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்ச ஒரு அட்டகாசமான ஒரு வீடு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது பஸ் இறங்க நடந்து போகிற தூரத்தில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஆக்சுவலாக ஒரு ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் அழகாக ஒரு இருபதுக்கு ஐம்பதுங்கிற இந்த சைட்டோட அளவில் ஒரு அருமையாக கட்டப்பட்ட ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு கீழே மேலே இருக்கிற நல்ல ஒரு பில்டிங்கு. போர் கனெக்ஷன் இருக்குது, நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. முன்னாலேயே ஆட்டுக்கல் அம்மிக்கல் எல்லா செட்டப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது இந்த ப்ராப்பர்ட்டி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இந்த வீடு பார்த்தீங்கன்னா சொந்தத்துக்கு பார்த்து பார்த்து கட்டின ஒரு வீடுங்க. அதாவது இந்த வீடு கட்டி ஒரு பத்து வருஷம் இதாக இருக்குங்க. சுத்தமான மணலில் கட்டின வீடுங்க. கீழே மேலே எல்லாம் இந்த கிச்சன் ரூம் ஃபுல்லாக வந்துட்டு வார்ட்ரூப் செட்டப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு எல்லா செட்டப்பும் ஹால்லேயே பண்ணியிருக்காங்க. தென் அட்டாச்சு பெட்ரூமுங்க. அதே மாதிரி அட்டாச்சு பெட்ரூமுங்க வித் பாத்ரூமோட சூப்பராக டிசைன் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உள்படிக்கட்டை வச்சு உள்படிக்கெல்லாம் கிரானைட்லிங்க. அதே மாதிரி அந்த கம்பி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல பண்ணி சூப்பராக, அதாவது பக்கா ஒர்க்குங்க. ஒர்க்கில் எந்த குறையும் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஃப்ரண்ட்டு வர மேலே வந்து வராண்டாவுமே அப்படியே ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. அங்கே வந்து வார்ட்ரூப் செட்டப் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சோடு இருக்குங்க. தென் முன்னால் பால்கனியோட சிறப்பான ஒரு வியூவோட அருமையாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது லட்சம் ரூபா வேணும்னு கேட்குறாருங்க. டோட்டலாக வந்துட்டு இந்த செட்டப்புக்கு அப்படியே. இதில் என்ன நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ராப்பர்ட்டி இருபத்தி ஒரு லட்ச ரூபா லோனில் இருக்குதுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா இந்த இருபத்தோரு லட்ச ரூபா லோனை நீங்கள் அப்படியே டேக் ஓவர் பண்ணிக்கலாங்க. பேலன்ஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் சொந்தம் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ண வேண்டாம், பாருங்கள்.